ஜனாசா அடக்கம் செய்தவுடன் அங்கே ஒரு பயான் செய்கிறார்கள், இதற்கு ஆதாரம் உண்டா? பாலமுனையிலிருந்து முகமது பாயிஸ், இலங்கை பாலமுனையில் இருந்து முகமது பாயிஸுங்கிறவர் கேட்குறார். அதாவது இப்போ ஒரு த ஜனாசா தொழுகை, ஜனாசா அடக்குனாங்கன்னு சொன்னால் அந்த ஜனாசாவில் அடக்கி முடித்தவுடனே என்ன செய்கிறாங்கன்னா ஒரு ஒரு பயான் ஒன்று பண்ணத்தான் செய்கிறாங்க. பயான்கிறது வந்து ஒரு கம்பல்சரி மாதிரி, thowheed ஜனாசானாலே ஒரு பயான் மஸ்ட்டு இருக்கணும். எப்படி மற்ற மற்ற பிதத்துகள் ஃபாத்தியாக்கள்லாம் ஒரு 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 கட்டாயமான வழிமுறையாகிவிட்டதோ அந்த மாதிரி என்ன செஞ்சுறாங்கன்னா ஒரு ஜனாசா தொழுகையில் வந்து பயான் ஆரம்பிச்சிடுறாங்க. அது எந்தளவுக்கு ஆயிடுச்சுன்னு சொன்னால் அந்த பயான் இருக்கணும், மஸ்து அவசியங்கிற அளவுக்கு ஆயிட்டாங்க. அப்போ அப்படி அப்படி நம்ம ஆக்குவதாக இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஜனாசாவுலையும் போய் தொழுது விட்டு பயான் பண்ணாங்க, ஜும்மா வெள்ளிக்கிழமை பயான் பண்ண மாதிரி உரை நிகழ்த்தினாங்கன்னு உங்களுக்கு ஆதாரம் கிடைச்சா தான் செய்ய முடியும். இப்படி ஒவ்வொரு ஜனாசா தொழுகையிலையும் பயான் பண்ணணுங்கிறது இருக்கான்னு கேட்டால் இல்லை. தேவைக்கு ஏற்ப சின்ன சின்ன போதனைகள், தேவைக்கு ஏற்ப, பயான் மாதிரி இல்லாமல் அல்ல எல்லாம் தோசைங்கப்பா இப்படி இந்த மாதிரி, அதாவது அந்த பயான் மாதிரி இல்லாமல் அம்து சலாத்தெல்லாம் சொல்லி ஒரு உரை மாதிரி ஆக்கி அதில் வந்துக்கிட்டு இன்னும் அதில் ஒரு எல்லை மீறுறாங்க. இற இறந்து போனாலை பற்றி ஆஹா ஓஹோன்னு சொல்லி வந்துக்கிட்டு எல்லை மீறி புகழ்வது, இவர் மாதிரி ஒரு தியாகி கிடையாதுங்கிறது, இந்த மாதிரி எல்லாம் கூட இந்த நாம் கவனித்த வகையில் சில பயான்கள்லாம் போய் கொண்டிருக்கிறது. அதெல்லாம் தேவையே கிடையாது. ரசூல் அணைஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டால் உதாரணமாக அபுதாவுதுல ஒரு ஹதீஸ் வருது, உஸ்மான் அறிவிக்கிறாங்க, இதா ஃபரகம் இந்த ஃபனில் மையத்தி, ஒரு மையத்தை அடக்கி முடித்த பிறகு வக்கஃப அலைஹி, அந்த இடத்திலேயே கொஞ்ச நேரம் ரசூல்லா நிற்பார்கள். நின்று என்ன சொல்வார்கள்னா ஃபகால சொல்வார்கள், இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், உங்கள் சகோதரருக்காக நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள். வ சருலஹு பித்தஸ்பீத்தி, உறுதிப்பாட்டை அவருக்காக கேளுங்கள். முன்கர் நக்கீர் கேள்வி கேட்பார்ல, அப்போ நல்ல உறுதியாக இருப்பதற்கு அவருக்கு அந்த உறுதியை கொடுப்பாயாக என்று நீங்கள் கேளுங்கள். ஃப இன்னஹுல் ஆன யுசால், இப்போது அவர் விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அடக்கம் பண்ணி முடித்த உடனே கபூர்கிட்ட நின்று ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் மக்களுக்கு பயான் பண்ணுற, இதுதான் பயான். என்ன பயானு? பயான் பண்ணி உரை நிகழ்த்துகிற பயான் இல்லை, மக்கள் செய்ய வேண்டியதை சொல்லி கொடுக்குறாங்க. என்ன சொல்லி கொடுக்குறாங்க? இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், உங்கள் சகோதரருக்கு நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள். அப்போ மக்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் அலர்ட் அவருக்காக துவா செய்யுங்க, முன்கணக்கில் கேள்விலாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நீங்கள் துவா செய்யுங்கிறாங்க. அப்போ நீங்கள் நீங்கள் துவா செய்யுங்க என்று அந்த அந்த சொல்வது எதை காட்டுது? பயான் ஒன்று இல்லைங்கிறத காட்டுது. நீங்கள் வாட்டு பயான் பண்ணி அவன் எப்படி அவன் எப்படி அல்லாட்ட துவா செய்வான்? அவன் அடக்கி முடித்தவுடனே என்ன செய்யணும்னு கேட்டால் மக்களுக்கு இந்த பயானே செய்யுங்க, ஏன் இப்போ மறைய வேறு பயான் இது பண்ணுறீங்க அடை அடக்கி முடித்த உடனே இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், உங்கள் சகோதரருக்காக நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள். ஒரு சலூலஹு பி தஸ்பீத்தி, இவருக்கு வந்து உறுதிப்பாட்டை இவருக்காக அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். ஃபைன்னஹுல் ஆன யுஸ்அல், இப்போது அவர் விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிற காரணத்தினால இவ்வளோதான் ரசூலுல்லாஹ் செ- பயான்னா பண்ணலை, இவ்வளோதான். அப்போ இந்த அளவுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு தேவையான அதாவது தேவையான அறிவுரைகள் அந்த மாதிரி அழைக்க முடிச்சோன்னே செஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்து புகாரில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாவது ஹதீஸில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, குன்னா மான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி பையில் கர்கத், கர்கதுங்கிற ஃபி பக்கியில் கர்கத், ஜன்னத்துல் பக்கிங்கிற கபர்ஸ்தானில் வந்து நாங்கள் ரசூல்லாவோட ஃபி ஜனாசத்தின் ஒரு ஜனாசாவுக்கு போனோம், பக்கிங்கிற கபர்ஸ்தானுக்கு போனோம். ரசூல்லா என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், அப்போ ஒரு சின்ன ஒரு அறிவுரை மக்களுக்கு சொல்கிறாங்க, மாமின்கும் மின் அஹதின் இல்லா வகது குத்திப மக்காதுஹு மினல் ஜன்னா ஓ மக்காதுஹு மினன் நார். எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் அவருடைய அவர் சொர்க்கத்தில் அவருக்கு என்ன இடம் என்பதும் நரகத்தில் அவருக்கு என்ன இடம் என்பதும் முன்னரே எழுதப்படாமல் இருக்கவில்லை அப்படிங்கிறாங்க. இறந்து போயிட்டார்னா இவர் சொர்க்கத்துக்கு போவாரா, சொர்க்கத்தில் எந்த இடத்துல இருப்பார் என்பது வரைக்கும் முன்னரே தீர்மானிக்கப்பட்டு விட்டுச்சு அப்படின்னு ரசூல்லா என்ன செய்வாங்களாம் சொன்னாங்க. அப்போ சஹாபாக்கெல்லாம் கேட்குறாங்க, அப்போ அல்லாஹ்வுடைய தூதரே அஃபலா நத்தகிலு, அப்போ நாங்கள் வந்து அமல் செய்யாமல் இருந்துடலாமா? அதான் எழுதப்பட்டுச்சுங்கிறீங்களே, சொர்க்கம்னு எழுதணும் சொர்க்கத்துக்கு போயிட போகிறோம், நரகம்னு எழுதணும் நரகத்துக்கு போயிட போகிறோம், நாங்கள் என்னத்துக்கு நீங்கள் அமல் செய்யணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போல்லாம் நத்தைக்கில் உண்டு. அப்போ ரசூல்லா சொன்னாங்க, ஏன் இல்லை இல்லை நீங்கள் செயல்படுங்க. இப்போ குல்லுன் முய முயசருன், ஒவ்வொரு காரியமும் என்ன செய்யப்படும், அல்லாஹ்வால் வாய்ப்பளிக்கப்படும், நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு வருது. அப்போ இது இது ஒரு சின்ன ஒரு பயம். சின்னதாக என்ன செய்கிறாங்க, நம்ம யார் இறந்தாலும் ஒரு சொர்க்கவாசி என்பது நரகவாசிங்கிற முடிவு செய்யப்பட்டுருச்சு அப்படின்னு ஒரு மார்க்கத்தினுடைய ஒரு கட்டளையை போதிச்சிருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இது மாதிரி வந்து புகாரில் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டாவது ஹதீஸிலையும் இதே விஷயத்தை ரசூல்லா சொன்னதாக வருகிறது. அப்போ அந்த மாதிரி செய்யலாமே தவிர ஒரு பயான் மாதிரி இப்போ ஆக்கிட்டோம்னா என்னவாயிரும்ன்றா அது அது ஒரு சுண்ணத்தாக போயிடும். சுண்ணத்துக்கெல்லாம் எப்படி உண்டாகும்னு கேட்டால், கல்யாணத்தில் பயானுங்கிற சுண்ணத்து மாதிரி ஆயிடுச்சுல. சில நேரங்களில் ஒரு கூட்டம் மக்கள் இருக்கிற இடத்துல ஒரு தேவையான அறிவுரையை சொல்லலாம், சில நேரத்தில் சொல்லாமல் இருக்கணும். சில நேரங்களில் என்ன செய்யணும், அந்த உரையை நிகழ்த்தாமல் இருக்கணும். கல்யாணத்தில் வந்து நம்ம கம்பல்சரியாக உரைங்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க, குத்துபாண்டு ஆக்கிட்டாங்க. நம்மளும் சில கல்யாணத்தில் உரையை நிகழ்த்துறோம், சில சில நேரங்களில் உரை நிகழ்த்தாமல் இருந்திருக்கோம். அப்போ உரை நிகழ்த்தல் என்பது திருமணத்தினுடைய கண்டிஷனில் வராது. அந்த மாதிரி தான் ஜனாதா அடக்கி அடக்கின பிறகு மக்களுக்கு ஒரு இறைச்சத்தை ஊட்டி அவருக்காக நீங்கள் ஒரு பாடுபட்டவர், அவருக்காக நீங்கள் துவா செய்யுங்க, இந்த மாதிரியான போதனைகள் சொன்னால் அது சுண்ணத்தை பேணியதாக இருக்கும். அங்கே ஒரு பே நான் ஒரு பேச்சாளர்னு காட்டுறதுக்காக வேண்டி அங்கே உட்காந்து உருக்கமாக அழுவுற வைக்கிற மாதிரி பேசுகிறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பேசுகிறது என்பது வந்து அது பிதத்தில் வந்துடும். அப்படி ஒரு பழக்கத்தை உண்டாக்கிட்டோம்னா அப்புறம் ஒவ்வொரு ஜனாசா தொழுகைக்கு பிறகு ஒவ்வொரு அடக்கிறதுக்கு பிறகு ஒரு ஹுத்பாங்கிறது அதில் சேர்ந்துடும். ஹுத்பா யார் ஹுத்பா ஜனாசாவுக்கு ஜனாசா ஹுத்பா இன்னார் நிகழ்த்துவார் இப்படிங்கிற அளவுக்கு அது வந்துடக்கூடாது. அது கவனமாக இருக்கணும்.